யாழில் பிடிபட்ட ஐஸ் போதை உற்பத்தி மையம் வெளிவரும் திடுக்கிடும் தகவல். சொல்வதை கேட்காமல் டிக்டாக்கில் வீடியோ போட்ட மனைவி, இலங்கையில் மருந்தை அதிகமாக குடித்த கணவன் வைத்தியசாலையில். கண்கலங்க வைத்த இலங்கை இந்திரஜித்தின் நீண்ட நாள் ஆசை, நடுவர்கள் கொடுத்த வாக்குறுதி, குவியும் ஆதரவுகள். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணத்தில் இயங்கி வந்த ஐஸ் போதை உற்பத்தி மையத்தை தம்பதியினரே நடத்தி வந்துள்ளனர் என போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இணுவில் பகுதியில் உள்ள வீடொன்றில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பு மையம் ஒன்று போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டு போதைப் பொருள் தயாரிப்பு பொருட்கள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வீட்டில் வசித்து வந்த நபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் வீட்டின் அறையை தம்பதியொன்று வாடகைக்கு கொடுத்ததாகவும் அந்த அறையில் தம்பதியினர் வசித்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த அறையில் தங்கியிருந்த தம்பதியினரில் கணவன் யாழில் இயங்கும் வன்முறை கும்பல் ஒன்றுடன் இணைந்து கடந்த காலங்களில் வன்முறைகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவருக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. தற்போது அவர் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடவில்லை எனவும் திருந்தி வாழ்வதாகவும் நீதிமன்ற வழக்கு விசாரணைகளில் தெரிவித்து வந்துள்ளார். அவரது மனைவி யாழில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் தாதியாக கடமையாற்றி வருகிறார். மனைவி ஊடாகவே ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு தேவையான ஆய்வுக்கூட பொருட்களை பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதேவேளை கணவன் மனைவி இருவரும் இணைந்துதான் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தியில் ஈடுபட்டனரா அல்லது ஒருவர் உற்பத்தியில் ஈடுபட மற்றவர் உடந்தையாக செயற்பட்டாரா என்பது தொடர்பிலும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தற்போது தம்பதியினர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீர்கொழும்பு படல்கம பகுதியில் உள்ள தொகைவலி நிவாரண மாத்திரைகளை உட்கொண்ட ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதில் பாதிக்கப்பட்ட நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. படல்கம காசிவத்த பகுதியில் வசிக்கும் குறித்த நபரின் மனைவி வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு ஒன்றுக்கு சென்றுள்ளார். குறித்த பெண் தொடர்ச்சியாக டிக்டாக்கில் சமூக வலைதளத்தில் வீடியோக்களை பதிவேற்றி வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். டிக்டாக் சமூக வலைதளத்தில் வீடியோக்கள் பகிர்வது கணவருக்கு பிடிக்காத காரணத்தால் அவர் எச்சரித்துள்ளார். ஆனாலும் சமூக வலைதளத்தில் இவ்வாறு வீடியோக்களை தொடர்ந்து அவர் பதிவேற்றி வந்துள்ளதாக தெரிய வருகிறது. இதையடுத்தே கடுமையான மன உளைச்சலுக்கான கணவர் வலி நிவாரண மாத்திரைகளை அருந்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. போலீசார் இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். எஸ்பி அப்பாவின் நினைவிடத்திற்கு போக வேண்டும் என்றது தனது ஆசை என இலங்கை இந்திரஜித் சரிகம மேடையில் கூறியுள்ளார். சரிகமப நாலாவது சீசன் வெற்றிகரமாக தொடங்கி ஒளிபரப்பாகி வருகிறது.
விறுவிறுப்பாக நடந்து முடிந்த ஆடிஷன் மூலமாக மொத்தம் இருபத்தி நாலு போட்டியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இறுதியாக ஒளிபரப்பப்பட்ட நிகழ்ச்சியில் மறைந்த பின்னணி பாடகர் பாடும் நிலா எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடிய வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா என்ற பாடலை இந்திரஜித் பாடினார். இதனை பாராட்டிய நடுவர்கள் இந்திரஜித்திடம் பேசினார்கள். இதன்போது இந்தியா வந்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டது. எனக்கு பெரியதாக இடங்களுக்கு தனியாக போக தெரியாது. ஆனால் நிச்சயம் நான் எஸ் பி அப்பாவின் நினைவிடத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு சென்று நந்தா என்ற பாடலை பாடிவிட்டு தான் வருவேன் என்று இந்திரஜித் கண்கலங்க கூறினார். உடனே நடுவர் கார்த்திக் அதற்கான ஏற்பாடுகளை நான் செய்து தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து அவரை நீண்ட நாள் கனவுக்கு உயிர் கொடுத்துள்ளார்.